வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த இடம் தானுங்க. இந்த தடத்துக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறது பாருங்கள். இது வந்து முப்பது அடி தடங்க. இது கரெக்டாக ஒரு நூறு அடி தானுங்க தார் ரோடு. சுற்றியும் பார்த்தீங்கன்னா பங்களா டைப்பில் வீடுங்க, சைட்டுங்க அப்படின்னு சுற்றியுமே டெவலப்பான ஏரியாவாக இருக்குது. சுற்றியுமே வந்து வீடு நிறையா இருக்குதுங்க. இந்த கொஞ்சம் இந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் கேப்பாக இருக்குது. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வீடு தான். எல்லாமே பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூமு ட்ரிபிள் பெட்ரூம்னுங்க பெரிய பெரிய வீடாக தான் கட்டியிருக்கிறாங்க. அதுவாக வந்து லைன் வீடுங்க, அப்பார்ட்மெண்ட்டுங்க அப்படின்னு சுற்றியும் இருக்குது. அங்கே ஒரு கல் தெரியுது பாருங்கள், அதுலேருந்து ஆரம்பிக்குதுங்க. மொத்தம் வந்து பத்து சென்ட்டுங்க. முப்பது அடி ரோட்லிங்க கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. அந்த ப்ளூ கலர் கல் வரைக்குமே வந்துடுதுங்க. மொத்தம் வந்து பத்து சென்ட்டுங்க. அப்பார்ட்மெண்ட்டு கட்டிங்க, வாடகை விடுற மாதிரிங்க. நல்லா டெவலப்பான ஏரியாவாகவும் இருக்குதுங்க. ஃபேக்ட்ரி கீட்ரி கட்டணும், ஒரு பத்து சென்ட்டில் கம்பெனி கட்டணுன்னாலுமே ஏற்ற இடங்க இது. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு இரநூறு அடியிலே இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் கூலிப்பாளையம் நாலு ரோடுங்க. கூலிப்பாளையம் நாலு ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.